நண்டு பார்த்தீங்கன்னா நீரில் விட்டாலும் பிழைச்சிக்கும், நிலத்துல விட்டாலும் பிழைச்சிக்கும். அந்த மாதிரி தாங்க இந்த கடகராசி அன்பர்கள். எங்கே கொண்டு போய் விட்டாலும் பிழைச்சிக்குவாங்க. ஒரு ரூலக்ஸ் ராசின்னு சொல்லலாங்க. தலைமை பண்புங்கிறது சிறப்பாக இருக்கும். எல்லாரையும் வழி நடத்தக்கூடிய ஒரு திறமைங்கிறது உங்களுக்கு கூடவே பிறந்தது. பார்த்த நிமிஷத்திலேயே ஆளை எடை போடக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டு. சந்திரனை மாதிரி வசீகரமாக ஈர்ப்பு சக்தியோட எந்த இடத்துலையும் வழி வரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆயிரம் பேர் இருந்தாலுமே இவங்களுடைய ஈர்ப்புங்கிறது ஒரு தனித்தன்மையை மற்றவங்களுக்கு தெரியுங்க. தன்னை விட அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்கள தனி கவனம் செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். மிகப்பெரிய பதவியில் அமரக்கூடிய யோகமும் உண்டு. மிகப்பெரிய ராஜ தந்திரி யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். இவங்க பொறுத்த வரைக்குமே எல்லா கலைகளுமே தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சந்திரன் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால தாயோட ஆசை அரவணைப்பு எப்போதுமே இருக்குங்க. பெரும்பாலுமே நிதர்சனமான உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க, எந்த செயலை தொடங்கினாலும் சரி, உங்கள் தாயோட ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுட்டு தொடங்குனீங்கன்னா எல்லாமே நல்லது தான். ஒரு மனசுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தாங்க. அப்படிப்பட்ட சந்திர பகவான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால சாந்தமான மனசுக்கு சொந்தக்காரங்க தான். பார்க்க தான் கரடுமுரடா இருப்பாங்களே தவிர மென்மையான குணத்துக்கு சொந்தக்காரங்க. எந்த இடத்துலையும் மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. கடகராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அதிமுக்கியமான கிரகம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். உங்களுடைய தெய்வமே செவ்வாய் பகவான்கிறதால நீங்கள் எப்போதுமே முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல பலனை தரும். ஆள் போல் தழைச்சி அருகு போல் வேரோடி வாழ்க்கையில நீங்கள் வாழணும்னு நினைச்சீங்கன்னா குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு வழிபாடுகளை முக்கியம். நீங்கள் சந்திர பகவான் வழிபாடு செய்கிறதும், திங்கட்கிழமை நாட்களில் சிவ வழிபாடு செய்கிறதும், செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்கிறதும் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. மேலுமே கடகராசி அன்பர்கள், இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமா அமையுமா, எந்த விஷயம் சாதகமா இருக்குது, எந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள், இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே ஜென்ம ராசியில நீச்சம் பெற்ற செவ்வாய் ரெண்டாம் இட கேதுவோடு இணைஞ்சிருந்தார். பல கிரகங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தள்ளிங்க. இது வரைக்குமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக இருந்தாலுமே ஒரு சில இடர்பாடுகள்ங்கிறது நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருந்து இருந்திருப்பீங்க. அதுவுமே வேலையில குரு, சூரியன், புதன் எல்லாமே பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால பிரச்சனை குறிக்கக்கூடிய தன்மையாக இருந்திருக்கும். அதே நேரம் குருவோட பார்வை சுகஸ்தானத்துலையும் ஆறாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துல விழுந்திருக்கிறதால இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா, நிதானமாக செயல்பட்டீங்கன்னா பல கஷ்டங்கள் நீங்க கூட வாய்ப்பு இருக்குதுங்க. அஷ்டம சனி, அஷ்டம ராகு, செவ்வாயோட பார்வைன்னு பல கிரகங்கள் இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு புதிய முயற்சி செய்கிறதா இருந்தாலும் இந்த காலத்தில் கொஞ்சம் வேண்டாம். மற்றவங்களை பற்றி தேவையில்லாத விமர்சனத்தை நீங்கள் எடுத்து வைக்கிறது வேண்டாம். இது பிரச்சனையை தரக்கூடிய நேரம். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் இந்த நேரம் கவனம் எடுத்துக்க பாருங்க. இந்த நேரம் பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலுமே சின்னதாக இருந்தாலுமே உடனடியாக மருத்துவர்கிட்ட நீங்கள் நிவாரணம் தேடிக்கிறது நல்லது. அதே மாதிரி எவ்வளவுதான் குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மூன்றாம் நபர்கிட்ட கலந்துக்க வேண்டாம், விவாதிக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சுவார்த்தையில ரொம்ப முக்கியமாக கவனமாக இருந்துக்கோங்க. இந்த விஷயத்தை நீங்கள் இந்த நீங்கள் இந்த நேரம் கடைபிடிச்சிட்டு வந்தாலே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சி எடுத்துக்கிட்டால் சிறப்பாக இருக்கும். இந்த நேரம் புதுசாக தொழில் முயற்சி தொடங்குறதுக்கு ஏற்பாடு எல்லாமே செய்வீங்க. ஆனால் திட்டமிட்டு செயல்பட பாருங்க. சமுதாயத்தில் செல்வாக்கு மிக்க மனிதராக வளரக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால எடுத்தம் கவுத்தம் எதுவும் செய்யக்கூடாது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சகோதரியோட வகையில் சகோதர வீட்டில் இந்த நேரம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், சுப நிகழ்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியாகவும் நல்ல மாற்றம் தான். இந்த நேரத்தில் எந்த வகையில் உங்களுக்கு பல லாபங்கள் கிடைக்காம போனது, கூடவே இருக்கக்கூடியவங்க யார் உங்களுக்கு கெடுக்கணும்னு நினச்சிருப்பாங்க, இது எல்லாமே கண்டுபிடிப்பீங்க. அதனால இந்த நேரம் யார் எல்லாமே விலக்கி வைக்கணுமோ அவங்க எல்லாமே விலக்கி வைக்க போறீங்க. இனி நல்ல மாற்றம் காத்திருக்குது. வீடு சம்மந்தப்பட்ட மாற்றம், வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு சங்கடம் ஏற்படும். எதுவாக இருந்தாலும் உடனடியாக கிடைக்காது. கான்ட்ராக்ட் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. வாகன பயணத்துல இந்த நேரம் எச்சரிக்கையாக இருந்துக்கணுங்க. முடிஞ்ச வரைக்குமே உங்கள் ஊரில் இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது கோயில்களில் ஆலய திருப்பணி நடக்குதுன்னா, ஒரு கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா உங்களால் முடிஞ்ச பண உதவி செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த பிரச்சனைங்கிறது குறைஞ்சு வரும். மனசுல எந்த ஒரு பதட்டமும் பரபரப்பும் இல்லாமல் அமைதியாக செயல்பட்டாலே போதுங்க, எல்லாமே நல்லது தான். ரொம்ப நாளாக கடன் சுமையில் இருந்துகிட்டே வரீங்க, அதில் மெல்ல மெல்ல வெளிவரக்கூடிய வாய்ப்புன்னு இருக்குங்க. நிம்மதியான தூக்கம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு பாரம் நெஞ்சில் சுமந்திருக்கிற மாதிரியே ஒரு விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு இருக்குங்க. ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குறைஞ்சுதான் வரும். ரொம்ப முக்கியமாக குலதெய்வ கோவிலுக்கு போங்க. குலதெய்வ கோவிலில் வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்றிட்டு வர பாருங்க, அது நல்ல பலனை தரும். வேலையில் வியாபாரத்தில் தினமுமே நீங்கள் அன்றாடம் என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அதில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். எந்த வகையில் எல்லாமே செலவை குறைக்க முடியுமோ அதை அந்த வகையில் எல்லாமே செயல்படுத்த பாருங்க. குழந்தைகளோட நலனில் அக்கறை எடுத்துக்கோங்க. மற்றபடி இந்த நேரம் பெரிய அளவில் பாதிப்பு இல்லைங்க. இறைவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கிறது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு கிடைச்சிருக்குது. அதனால பயப்படாமல் செயல்படுங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரமாக தான் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே இந்த நேரம் மதிப்பு மரியாதை எந்த வகையிலும் உங்களுக்கு பாதிக்கப்படாது. நிறைய விஷயங்களை பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு குணம் உங்களுக்கு இருக்கிறதால கடகராசி அன்பர்களுக்கு நம்பிக்கையோடு செயல்பட்டா போதும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி சுக்கிர பகவான் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கிறாரு. என்னதான் சிக்கல் சிரமம் இருக்கட்டுமே, இந்த நேரம் சுக்கிரனுடைய அனுகிரகம் இருக்கிறதால உங்க தேவைக்கேற்ற மாதிரி பண வருமானம் உங்களுக்கு அமையுங்க.
விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்க, கட்டட பொருள் சம்மந்தப்பட்ட வேலை செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அரசாங்க வேலையை செய்யக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. வழக்கமான பணிகளை விட கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நல்ல பலன் தான். ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அரசு துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, இந்த உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, பள்ளி கல்லூரி மாணவர்கள், விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த ஒற்றை தலைவலி, இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல உங்களுக்கு டென்ஷன் ஆகுறது, இந்த மாதிரியான பாதிப்பு கொஞ்சம் இந்த நேரம் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே மனசை அமைதியாக வச்சிருக்க பாருங்க. வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்களுடைய உடல் நலன்ல இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் உங்களை புரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது, கோபப்படாமல் இருக்கிறது நல்லதுங்க. விட்டு பிடிக்கிற பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. புரிந்துணர்வை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருந்துட்டா கடகராசி அன்பர்களுக்கு பாதிப்புங்கிறது பெரிய அளவில் இல்லை, எல்லாமே நல்ல மாற்றமாக தரக்கூடிய அமைப்பு தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் நீங்கள் நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்களை தொடர்ந்து பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவில் பார்க்கலாங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல சனி ராகு சஞ்சாரம் இருக்கிறதால நெருக்கடிங்கிறது கொஞ்சம் எல்லா வகையிலுமே இருக்கும். நீங்க பொறுமையா திட்டங்கள் சரியா வகுத்து செயல்பட்டீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வார காலகட்டங்களில் திங்கட்கிழமை நாட்களை மட்டும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லா செயல்பாடுகளும் சிறப்பு தான். வாழ்க்கையில உண்மையான அர்த்தம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய காலம் தான். ஞானகாரகன் குரு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறதால கொஞ்சம் செலவு இருக்கும். குடும்பத்து தேவையும் இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இடம் வீடு மாதிரியான விஷயத்துல புதுசாக முதலீடு செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நல்லபடியாக நடக்கும். குருவோட பார்வை அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பொறுத்த வரைக்குமே உடல்ல கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டு விலகும். வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்க நிலைமை மாறும். இந்த நேரம் சனி ராகு அமர்ந்திருக்கக்கூடிய நிலைமைங்கிறது பல சங்கடங்கள் நீக்கக்கூடிய தன்மை தான். நினைத்த வேலையை நினைச்சபடி உங்களால் நடத்தி முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுனாலுமே குடும்ப சார்ந்த செவ்வாய் கேதுனி வர இருக்கிறதால கொஞ்சம் வரவு உண்டு, வரவுக்கேற்ற செலவு உண்டு. வார்த்தைகளை கவனமா இருந்துக்கணும். குடும்ப நபரை அனுசரிச்சு போகிறது நல்லதுங்க. நண்பர்களோ உறவினர்களோ யார்கிட்டையுமே பார்க்க பாராட்டாம இருக்க பாருங்க, அதுதான் நல்லது. இந்த நட்சத்திரக்காரங்க பெருமாள் வழிபாடு இந்த நேரம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் புதன் குரு சூரியனால கொஞ்சம் உங்களுக்கு எல்லா வகையிலும் செலவு தாங்க. ஒரு சில நேரம் குடும்ப வாழ்க்கைக்கே நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். அதனால திட்டம் போட்டு செயல்பட பாருங்க. பொறுமையா இருக்கிறது நல்லது. வேலை வியாபாரத்துல பொறுத்த வரைக்குமே மனசுல வலிமையோடு செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சூரிய பகவானால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வேலையில கொஞ்சம் சின்ன சின்ன நெருக்கடி உண்டு. முழு கவனம் கொடுக்க பாருங்க. என்னதான் வேலை சும்மா இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். அரசு வழியில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நிதானமா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த நேரத்துல கொஞ்சம் கையில வருமானம் இருந்துட்டாலே ஏதாவது அசையா சொத்து பொன் பொருள் வாங்கிக்கிறது நல்லது. குடும்ப ஆலோசனைக்கு ஏற்ற மாதிரி செயல்பட பாருங்க, அதுதான் நல்லதுன்னே சொல்லலாங்க. உடல்ல ஏற்பட்ட அந்த பாதிப்பு நீங்கும். இந்த நேரம் பெரிய அளவுல பாதிப்புங்கிறது இல்லை. இந்த நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மன் வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு பண விவகாரத்துல இந்த நேரம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. கொஞ்சம் பொறுமையா இந்த நேரம் செயல்பட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வரவு உண்டு, ஆனா வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவு இந்த நேரம் உங்களுக்குமே உண்டு.
மனசுல கொஞ்சம் நிம்மதி இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு குழம்பிக்குவீங்க. ஒரு போராட்டமான நிலைமை தான் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் நீங்க இஷ்ட தெய்வ வழிபாடு, குல தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. எத்தனை நெருக்கடி வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்திங்கிறது உங்களுக்குள்ள இருக்கிறதால நம்பிக்கையோடு செயல்படுங்க. உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். வியாபாரம் தொழில இந்த நேரம் கொஞ்சம் அதிகபட்ச எதிர்பார்ப்புங்கிறது வேண்டாம். இந்த நேரம் உங்க தேவைக்கேற்ற மாதிரி தான் பண வருமானம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ரொம்ப முக்கியமா மூன்றாம் நபர்கிட்ட அதிகப்படியான பேச்சுவார்த்தை வேண்டாம். மற்ற விவகாரங்களை தலையிடுறது வேண்டாம். அவமானங்கள், நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த நட்சத்திரக்காரங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த அம்மன் ஆலயம் இருந்தாலும் சரி தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. பல குறைகள் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. கடக ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.